வணக்கம் GS form, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஏ செக்மெண்ட் ஹேட்ச்பேக்கோட விமர்சனம் வேணும் வேணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. உங்களோட வாய் முகூர்த்தமே என்னமோ நமக்கு இப்போ ரெனால்ட் குவிட்டோட தரிசனம் கிடைச்சாச்சு. ஸோ இந்த ஏ செக்மெண்ட் ஹேட்ச்பேக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸிங்கில் இருக்கா இல்லை அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த வாகனத்தோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 5.66 to உங்களுக்கு 7.22 lakhs வரைக்குமே இந்த வாகனத்தோட ஆன்ரோட் ப்ரைஸிங்கை ரெனால்ட் நிறுவனம் அமைச்சிருக்காங்க. இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5 ஸ்பீட் மேனுவல் அல்லது 5 ஸ்பீட் ஆட்டோமேட்டட் மேனுவல்னு ரெண்டு டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் நமக்கு கிடைக்குது. இந்த வாகனத்தை இன்னைக்கு நமக்கு ரிவ்யூக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ண ஆனமலைஸ் ரெனால்ட் ஷோரூமுக்கு ஒரு மிகப்பெரிய ஷவுட்டர் கொடுத்துடலாம். அவங்க தான் த்ரூ அவுட் இனிமேல் ரெனால்ட் நிறுவன கார்களை விமர்சனம் பண்ண நமக்கு உதவி செய்ய போறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள ஃபர்தரா போய் இந்த renault kwid வாகனம் உங்களுக்கான வாகனமா இல்லை அப்படின்ற புரிதல் எடுத்துக்கொள்ளலாம். வீடியோக்குள்ள ஃபர்தரா போறதுக்கு முன்னாடி நம்ம GS automotive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். எப்பவுமே ஒரு வாகனத்தோட சேஃப்டி அதை பிரதானமாக பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி இங்கே Renault Kwid அப்படின்னு வரப்போ உங்களுக்கு காமன் மாடியூல் ஃபேமிலியை சேர்ந்த ஏ பிளாட்ஃபார்மாக பேஸ் பண்ணி தான் டெவலப் செஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெனால்ட், நிசான் அண்ட் மிட்சுபிஷியோட அலையன்ஸில் உருவாக்கப்பட்ட ஒரு அடாப்டிவ் பிளாட்ஃபார்முங்க. இதை பொறுத்து நிறைய மாடல்கள் டெவலப் செய்யப்பட்டு வந்திருக்கு. பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆவரேஜ் அட் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த வாகனத்தோட கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 717லேருந்து 758 கிலோகிராம் அக்ராஸ் the models இருக்குதுங்க. ஸோ சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கண்டிப்பாக சொல்லணும்ல, உங்களுக்கு dual airbags, ABS, EBD, electronic stability program, brake assist, hill hold control, tyre pressure monitoring system, இந்த மாதிரி அடிப்படை தேவைக்கேற்ப எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸுமே இந்த ரெனால்ட் குவிட்ல ரெனால்ட் நிறுவனம் லோட் பண்ணியிருக்காங்க. சரி, ஒரு வாகனத்திற்கு சேஃப்டிக்கு பிறகு இதயம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த இதயம் இந்த வாகனத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பானட் பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஹெஃப்ட் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. லேட்ச் எங்கே வச்சிருக்காங்க? வர வர இந்த லேட்சை தொலைவுறதே நமக்கு வேலையாக போச்சு. எங்கே லேட்ச் இருக்குது கண்டுபிடிக்கவே முடியலையே. இங்க இருக்கு. டேய் கண்ணத்தினவனே, லேட்ச் அங்கே இருக்குது, உனக்கு கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்கறது நீங்க புரியுது. பட் என்ன பண்றதுங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வந்து ஒரு திண்டாட்டமாக தான் இருக்குது. வாய்ஸும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபீவர் ப்ளஸ் கோல்டு கொஞ்சம் சிரமம், வெயில் வேற. ஸோ என்ஜின் அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே வந்து ஒரு 1 litre natural aspirated 3 cylinder unit தான் கொடுத்துருக்காங்க. பவர் அப்படின்னு பார்க்குறப்ப 67.06 bhp பவரும் உங்களுக்கு 91 nm டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. BHP பவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 5500 RPMலையும், இந்த டார்க் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4250 RPMலையும் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது. என்ஜின் பே பொறுத்த வரைக்கும் க்ளீன் அண்ட் நீட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டெல்லாம் எதுவும் கிடைக்கல, ஓப்பனாக தான் விட்டுருக்காங்க. இந்த என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ that இந்த என்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியறதை விட நாய்ஸ், வைப்ரேஷன் அண்ட் ஹார்ஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்றத புரிதல் எடுத்துக்கொள்ளலாம். டிரைவ் பண்ணு கவி.
ஆக்சுவலாக ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரிஃபைண்டாக இருக்குங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. உங்களுக்கு வைப்ரேஷன்லாம் எனக்கு எங்கேயுமே ஃபீல் ஆகல. நாய்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து லவுடராலாம் ஃபீல் ஆகலை. நீட்டாக தான் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பரான ஒரு இன்சுலேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ that's இட்ங்க. உங்களுக்கு காஸ்ட் கட்டிங் அப்படின்றது எந்தெந்த இடத்துல தெரியும்னா, உங்களுக்கு என்ஜினோட என்க்ளோஷர் கீழே வந்து என்க்ளோஷர் கொடுக்கல, லைனர்லாம் வந்து ஓப்பன் அப் பண்ணி விட்டுருக்காங்க. இதில் தான் காஸ்ட் கட்டிங் உங்களுக்கு தெரிய வரும். ஃபைன். அடுத்து இந்த வாகனத்தோட முன் தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாகனத்தோட முன் தோற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு டவுன் the road கிராஃபிக்ஸில் பார்க்குறப்போ ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு குட்டி ஹேட்ச் அப்படின்ற ஃபீல் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் கிரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஹரிசாண்டல் ஸ்லாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரோம் இன்செர்ட் கிடைக்குது. ஒரு பெரிய ரெனோவோட பிளாச்சிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்எல், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த ஹெட்லாம்போட கிளஸ்டர் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஹாலஜன் பல்புங்க. ஹாலஜன் பல்பில் இருக்கிற வரைக்கும் வெளிச்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 184 mmங்க தாராளமான கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு கார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏர் டேமும் வைடான ஒரு ஏர் டேம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஸ்கிரிப்ட் லைட்டோட முடிச்சிருக்காங்க. சைட் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஷோல்டர் லைன்லாம் ரன் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா ஸ்லைட்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சப்பலான ஒரு பல்ச் தான் பார்க்க முடியுது. கேரக்டர் லைன் வந்து கீழே இந்த இடத்துல மட்டும் நம்ம விசிபிளாக இருக்குது. டயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு இங்கே வந்து சியட்டோட ஃபியூவல் ஸ்மார்ட் டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூவல் எஃபிஷியன்சியை நோக்கி தான் இவங்க போகிறாங்க. 165/70 R14 டயர்ஸ்ங்க. இது வந்து ஸ்டீல் வீல்ஸுங்க. இங்கே வந்து கப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வீல் கிளாடிங் நல்லா பெரிய கிளாடிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ராப்பராக உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் லைனர் கிடைக்குது. ஸோ அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தோம்னா டிஎல்ஓ டே லைட் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிஎல்ஓ பொறுத்த வரைக்கும் வந்து எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சி பில்லர் வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்கிறனால நமக்கு வந்து சாஞ்சு உட்காந்தோம்னா மேபி ஸ்லைட்லி கிளாஸ்ட்ரோஃபோபிக்காக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்கள் உள்ள உட்காந்து ட்ராவல் பண்ணுறப்போ நீங்கள் சப்போஸ் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து டோரோட தட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா இருக்குங்க. ஸோ சைட் மிரர்ஸ் ORVM அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மிரரை எலக்ட்ரானிக்லி நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இது ஃபோல்டபுளான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது வந்து மேனுவலாக ஃபோல்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து அழகாக உள்ள இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூஃப் ரயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து லோட் அப்ளை பண்ண முடியாத ஒரு டிசைன் எலிமெண்ட்டாக தான் நாம் இங்கே பார்க்க முடியும். ஒரு ஆண்டனாவும் கிடைக்குது. அதுக்கப்புறம் வைப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல மறந்துட்டேன். வைப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் வைப்பருங்க. ஒரு நல்ல ஒரு வைடான ஒரு சிங்கிள் வைப்பர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ரியரில் லைனர் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காஸ்ட் எஃபெக்டிவாக பில்ட் பண்ணுனது தெரிய வருது. கொடுத்துருந்துருக்கலாம், கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். டெயில் லேம்ப்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு ஹாலஜன் செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸும் ஹாலஜன், அதுக்கப்புறம் ரிவர்ஸ் லேம்ப்ஸும் ஹாலஜனில் தான் கிடைக்குது. குட்டி அந்த இடத்துல ஒரு ரிஃப்ளெக்டர் போட்டிருக்காங்க.
Reverse parking sensor 1 2 3 reverse parking sensor camera இந்த இடத்துல மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இந்த ரெனால்ட் குவிட்டோட டாப் அண்ட் மாடல் நமக்கு கேமராவும் கிடைக்குது. பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் குறையில்லை. ரியரில் நமக்கு ஹை மவுண்டட் ஸ்டாப் லேம்ப்ஸ் கிடைக்குது. பட் ஒரு வைப்பர் ஆர் டீஃபாக்கர் கொடுத்துருந்தா இன்னுமே சிறப்பாக இருந்திருக்கும். ஸ்பாய்லரும் கிடைக்குது பாடி கலரில். ஓகே, இப்போ வந்து இந்த கிவிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். பூட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ பூட் 279 லிட்டருங்க. ஸோ பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்பேர் டயர் வந்து பார்த்தீங்கன்னா சியட்டில் ஸ்டெப்னி டயர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸ்டெப்னிக்குன்னு மட்டுமே வராது. 165 70 R14ங்க. ஸோ இதான் கொடுத்துருக்காங்க. பார்சல் டிரைவுமே கிடைக்கும். இங்கே கழட்டி வச்சுருக்கோம் நம்ம. ஒரு 12 வோல்ட் சாக்கெட் வந்து இந்த இடத்துல சார்ஜ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஸோ வேறு ஏதாவது கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. டன். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம் அப்படின்னு வரப்ப நமக்கு completely black with piano black. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து இந்த மாதிரி ஒயிட் இன்சர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சாவியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்டில் கிடைக்கக்கூடிய சாவி இதுதான் டாப் அண்ட் மாடலுக்கு. உங்களுக்கு டோர் பேக்கெட் அப்படின்றப்போ நல்ல ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் கூட நிறைய திங்ஸ் வச்சுக்க முடியும். லாக் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டம்லாம் கிடைக்குது, அதுலாம் குறையலே இல்லை. ஓகே, நாப்ஸோட குவாலிட்டியில் ஆவரேஜ் அட் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த அவுட் சைட் ரியர் வியூ மிரரை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான சுவிச்சஸ்லாம் இங்கே கிடைக்குது. டெட் பெடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு கிடைக்கல. பட் ஏபிசி பெடலுக்கான ஸ்பேசிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ஹெட்லாம்போட லெவலர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபேப்ரிக் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க, அதுலலாம் குறையே இல்லை. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தரமான ஒரு குவாலிட்டியில தான் வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸோட ஃபேப்ரிக்லாம் முடிச்சிருக்காங்க. ஹைட் அட்ஜஸ்டபிள் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸ்டீரிங் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 ஸ்போக் ஸ்டீரிங் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ மவுண்டட் கண்ட்ரோல்ஸும் கிடைக்குது, அதுக்கப்புறம் ஃபோன் கண்ட்ரோல்ஸும் கிடைக்குது. ஹார்ன் பொறுத்த வரைக்கும் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு டீசென்ட்டான ஒரு ஹார்ன் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி நாப்ஸோட குவாலிட்டி ஓகேவா இருக்கு. எம்ஐடி கிளஸ்டர் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு டிஜிட்டல் எம்ஐடி கிளஸ்டர் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லெஜிபிளான ஒரு கிளஸ்டர் தாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதெல்லாம் கிடைக்கும். சிம்பிள் அண்ட் நீட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ டேஷ்போர்ட் அப்படின்னு பார்க்குறப்போ சென்டர் கன்சோல் மட்டும் உங்களுக்கு பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு 8 இன்ச் இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்போம்.
அதில் ஏனோ மட்டும் இருப்போம் கனவோ.
உண்மையிலுமே நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்ல 2 ஸ்பீக்கர்ஸ் இதுதான் கிடைக்குது. உங்களுக்கு ரியர்ல ஸ்பீக்கர்ஸ்லாம் கொடுக்கலங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராவோட குவாலிட்டி இந்த செக்மெண்ட்க்கு ஆக்சுவலாக ஓகே தாங்க. ஏசி ஆப்ரேட் பண்ணி பார்த்துருவோம். ஏசி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஒரு யூனிட்ங்க. மேனுவல் ஏசி தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கீழே இந்த இடத்துல நமக்கு ஒரு ஆக்ஸ் கேபிள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு 12 வோல்ட் அடாப்டரும் போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து இந்த இடத்துல வந்து ஃபோனில் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸிங்கும் கிடைக்குது. கியர் நப்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு லெதர் மெட்டீரியலோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா இருக்குங்க. ஸ்லைட்டாக அந்த இடத்துல கிழிஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. க்ளவ் பாக்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு வைடான க்ளவ் பாக்ஸுங்க. ரெனால்ட் மட்டும் அதில் குறைய வைக்கிறது இல்லை, நல்ல ஒரு வைடான க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட திங்ஸும் உள்ள நம்மளால் வச்சுக்க முடியும். பரவாயில்ல, நல்ல விஷயம். ஆட்டோ டிம்மிங் IRVM கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேனுவல் IRVM கொடுத்துருக்காங்க. நம்ம நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி பயன்படுத்திக்க முடியும். உங்களுக்கு ஒரு ஹாலஜனில் கேபின் லாங்ஸுமே ஃப்ரண்ட்டில் கிடைக்குதுங்க. ஸோ அடுத்து சன் வைசர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து மிரர்லாம் கிடைக்கல, வேனிட்டி லைட்ஸும் கொடுக்கவில்லை. பட் ப்ராப்பரான சன் வைசர் ரெண்டு பக்கமும் நமக்கு கிடைக்குது. ஸோ ஓவரால் ஃப்ரண்ட் இன்டீரியர் அப்படின்னு பார்க்குறப்போ நல்லாவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் கொடுக்கவில்லை. ரெனோ குவிட்டோட இங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஸோ இந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சீட்டிங் போஸ்டருக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட நான் பின்னாடி தள்ளி வச்சு ஓட்டுவேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லெக் ரூம் அண்ட் நீ ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்காக இருக்கும், ரொம்ப தாராளமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒருத்தர் உட்காந்து போனாங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்பேசிங் இருக்குமோ அது மாதிரி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லெக் ரூம் வந்து கொஞ்சம் தாராளமாகவே இருக்கும். கீழே அண்டர் தை சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு ஃபீல். கீழே வந்து ஹம்ப் வந்து பெரிதாக இல்லைங்க, மினிமலாக தான் கொடுத்துருக்காங்க. 2 அடல்ட் ஒரு கிட் உட்காந்து போக முடியும். சீட் பெல்ட் அப்படின்னு பார்க்கும்போது ப்ராப்பரான 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து 2 பேசஞ்சருக்கு கிடைக்கும். சென்டர் பேசஞ்சருக்கு லேப் சீட் பெல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சீட்டோட ஃபேப்ரிக் குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. ஒரு கிராப் ஹேண்டிலுமே கிடைக்குது. இங்கே டோர் பேக்கெட்ஸ்லாம் எதுவும் இல்லைங்க. டோர் பேக்கெட்ஸ்லாம் ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனுக்கு வந்துடலாம். அப்புறம் பிரதானமான விஷயம் சீட் பெல்ட்டு, அதையும் போட்டுப்போம். ஓகே, சீட் பெல்ட் அணிவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். சீட் பெல்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும் இல்லை, கூட இருக்க எல்லாத்தையுமே வந்து சீட் பெல்ட் அணியை வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த வண்டியில் பின்னாடி வந்து சீட் பெல்ட் போடாமல் இருக்கிறாருன்னு சண்டைக்கு வந்துடாதீங்க. ஆக்சுவலாக அந்த சீட் பெல்ட்டோட லேட்ச் வந்து உடஞ்சிருச்சு பின்னாடி. ஸோ அதனால் போட முடியல. ஸோ நீங்கள் பிரதானமாக ட்ராவல் பண்ணுறப்ப சீட் பெல்ட் போட்டு ட்ரைவ் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கியர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு ஃப்ளூயிடிக்காக தான் இருக்குது. கிளச்சு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லைட் தாங்க, ரொம்ப வந்து ஹார்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியல. ஐடியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் பொறுத்த வரைக்கும் செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் கேமராவோட குவாலிட்டி நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஆவரேஜான ஒரு ஃபீல் தான். ஆட்டா ஸ்டியரிங்லாம் ஆடா ஆட்டோ ரீசெண்டாக வருது, துடிக்குது. சரி, இது வந்து ஒரு பேட்சியான ரோடு, அப்படியே எடுத்துருவோம். ஸ்டீரிங் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஆட்டோ ரீசெண்ட் ஆகி வருதுங்க, பரவாயில்ல. இது கொஞ்சம் பேட்சியான ரோடாக இருந்தாலும் சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அப்சார்பண்ட்டாக, அதாவது தாங்கிக்குது. பேட்சாக இருக்கக்கூடிய குண்டுங்குழியுமா இருக்கக்கூடிய ரோடை தாங்கிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் எடுத்து கொடுக்குது. இந்த ஸ்ட்ரெச்சில் ஓட்டி பார்த்துருவோம்.
இந்த லோ கர்வ் வெயிட்டுக்கு இந்த 1 லிட்டர் என்ஜின் பக்காவாக இருக்குங்க. பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் லீனியராக அந்த சர்ச் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு 70ல இருக்கும். ஓ பரவாயில்லையே, பிரேக்ஸும் டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, எடுப்போம். கேட்டைஸில் விடுறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, நல்ல ஒரு அப்சார்பன்ட் நேச்சரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷனோட ட்வீக்ஸ் இருக்குது, கேலிப்ரேஷன் இருக்குது. அப்படியே ஓவர்டேக் எடுத்து பார்ப்போம். என்ஜினோட ரேவ் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அரௌண்ட் 68, 70, 72. ஸோ ஒரு 85ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்ஸ் எடுக்கிறோம். வாவ், 82ல எடுத்துங்க. இந்த செக்மெண்ட் கார்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த வாகனத்தோட ஸ்டெபிலிட்டி அண்ட் ஹேண்ட்லிங் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாகவே பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு 80ல எடுத்தோம், கார்னரிங் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொடுத்துச்சு. பாடி ரோல் அப்படின்றது கொஞ்சம் ஹை ஸ்பீட்ஸ் 80யை தாண்டி ஒரு 100 கிட்ட நெருங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ரோல் கொஞ்சம் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஸ்டீரிங் எப்படி ஆட்டோ ரிசர்ட் ஆகுதுன்னு பாருங்க. ஓ, ஸோ இந்த கார்னர் பாருங்க, இது வந்து அரௌண்ட் வந்து நான் 60ல எடுக்கிறேன். ஓ, ஸோ இது வந்து ஒரு நல்ல கார்னர் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 60 to 70 எடுக்கும் போது ஸ்லைட்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அண்ணாவீங்க கால் எடுத்து கொஞ்சம் பொறுமையாக போங்க அப்படின்ற மாதிரி வண்டி சொல்லுது. ஆனால் என்ன அப்படின்னா இந்த காரை வாங்கக்கூடிய செக்மெண்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி புஷ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ ஒரு காமன் மேன், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில எடுத்து ஓட்டக்கூடிய காராக தான் இதை அமைச்சிருக்காங்க. அதுதான் இந்த வாகனத்தை தயாரிக்கும் போது ரெனோட் நிறுவனம் வச்சிருந்த டார்கெட் ஆடியன்ஸுங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புஷ் பண்ணிலாம் ஓட்ட மாட்டாங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டெடிட்டாக ஓட்டுவாங்க. அப்படி ஓட்டுறப்போ ரொம்பவே நல்லா இருக்கும். என்ஜினோட பவர் டெலிவரி பொறுத்த வரைக்கும் லீனியராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சடன் சர்ச் ஆஃப் பவர்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. லீனியராக அந்த பவர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்து பவர் வந்து குறைபாடு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்ல மாட்டீங்க. உட்காந்து ஓட்டுறதுக்குலாம் நல்லா ஒரு அப்ரைட் போஸ்டரில் தான் உட்காந்துருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பானட்டும் நல்லா கிளியராக தெரியுது. NVH எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ஜினோட நாய்ஸ் மட்டும் ஸ்லைட்டாக உங்களுக்கு உள்ள கேட்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா விண்ட் நாய்ஸ்லாம் வந்து அரௌண்ட் 80 to 90 கிட்டத்தட்ட 100 வரைக்குமே வந்தேன். அந்த அளவுக்கு பெரிதாக க்ரீப்பின் ஆகி உள்ள வரல. டயர் நாய்ஸ் கொஞ்சம் கேட்குதுங்க. கியர் அப் ஷிஃப்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால எந்த இடத்துல கியர் அப் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரிய வருது.
ஸோ இன்னொரு ஸ்ட்ரெச்சு கொஞ்சம் அழுத்தி ஸ்லாம் பண்ணி ஓட்டி பார்ப்போம். 80 கிட்ட வந்துட்டோம். ஓகே, டிரைவபிலிட்டி நல்லா தாங்க இருக்குது. But bit of engine noise மட்டும் உங்களுக்கு வந்து மேபி கேட்கலாம். ஸ்லைட்டாக வாங்கி முன்னாடி மட்டும் ஃப்ரண்ட்டில் போனட் மட்டும் கொஞ்சம் டேம் பண்ணி விடுங்க. அது என்னென்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5000லேருந்து 6000 ரூபாய் ஆகுங்க ஃப்ரண்ட் போனட் மட்டும் டேம் பண்ணுறதுக்கு. டேம் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த என்ஜின் நாய்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகிரும். மற்றபடி டிரைவபிலிட்டிலாம் நல்லா இருக்குங்க. ஒரு குட்டி ஹேட்ச் அப்படின்ற ஃபீல் நமக்கு தெரியுது. ஸோ ஹேண்ட்லிங் கேரக்டர் நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பிலோ 100 வரைக்கும் டெஃபினட்டாக நல்லாவே இருக்கும். அபோவ் 100 இந்த வாகனத்துல ட்ரையே பண்ணாதீங்க, அது நல்லது இல்லை. இந்தியன் ரோட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த காராக இருந்தாலும் 120 தாண்டிலாம் ஓட்டாதீங்க. ஏன்னா எப்போ யார் குறுக்க வருவோம் தெரியாது. இந்த மாதிரி வருவாங்க. வந்தாங்கன்னா பஞ்சாயத்து நமக்கு தான் நடக்கும். ஸோ அப்படியே திரும்பிக்குவோம். செகண்ட் கியரில் எடுத்து பார்ப்போம். இன்கியர் ஆக்சலரேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கொஞ்சம் ரேவ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலுங்க. கொஞ்சம் தேர்ட் கியர் வந்துட்டேன். தேர்ட் கியரில் கொஞ்சம் கீழே விடுறேன் பாருங்க. அப் டு 2000 RPM வந்துட்டேன். ஸ்லாம் பண்ணுறேன், எடுக்குதான்னு பார்ப்போம். எடுக்குதுங்க. 1700 RPMல இருந்து கிட்டத்தட்ட அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே ஃபோர்த் கியர் போவோம். ஃபோர்த் கியரில் ஓவர்டேக் பண்ண முடியுதா? தாராளமாக பண்ணலாம். ஸோ இன்கியர் ஆக்சலரேஷனில் அடுத்து ஃபோர்த் கியரில் கொஞ்சம் டவுன் பண்ணி எடுத்து பார்ப்போம். கியர் ஷிஃப்ட்ஸ், இப்போ ஃபோர்த் கியர் வந்துட்டோம். கொஞ்சம் கீழே வருவோம். பிலோ 50 வந்துட்டோம். இப்போ ஃபோர்த் கியரில் எடுப்போம். எடுக்குதுங்க. எதுக்காக இந்த இன்கியர் ஆக்சலரேஷன் சொல்றோம்னா, ஒவ்வொரு டைமும் சக்கு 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 சக்குன்னு கீரை மாற்றி கீரை மாற்றி தான் எடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்கியர் ஆக்சலரேஷன் பெட்டராக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு கவலைகள் நமக்கு இல்லை. ஸோ மைலேஜ் கன்சர்ன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 18லேருந்து 20க்குள்ள மைலேஜ் கிடைக்குங்க. ரியல் டைமில் சொல்கிறேன், அரை சர்டிஃபைட் வேற, பட் ரியல் டைமில் ஒரு 18லேருந்து 20க்குள்ள கிடைக்கும். ரொம்ப வெரைட்டி ஓட்டுனீங்கன்னா பேர் மினிமம் ஒரு 16 அப்படின்றது கம்பல்சரி எடுக்க முடியும். சரி, ஒரு ஓவர்டேக்கு போடுவோம். லேன் சேஞ்ச் பண்ணுறப்போ லேன் இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுங்க, அது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் ஒரு 84ல் இருக்கிறோம். ஸ்கூல் ஜோன், ஸோ ஸ்லோ பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வருவாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, குழந்தைங்க வராங்கன்னா தயவு செஞ்சு மொல்லமாக போங்க, ரொம்ப வேகமாக போக வேண்டாம். ஏன்னா குழந்தைங்க எப்போ வேணால் ரோட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுமையாக போய் வாங்க.
சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டர் சைடில் தான் இருக்குது, உங்களுக்கு ஸ்டிஃபாலாம் இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லிங் கேரக்டர் கொஞ்சம் பாதிக்கப்படும். ஏன்னா இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் காமன் மேன்காக தயாரிக்கப்பட்ட வாகனம். ஸோ கம்ஃபர்ட் ஓரியன்டாக தான் இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்காது. அதே தான் இங்கேயும் ஸ்டீரிங்கோட கேலிப்ரேஷன் உண்மையுமே நல்லா இருக்குது, ஆட்டோ ரீசென்டர் ஆகுது. நீங்கள் ஃபீட்பேக்லாம் வந்து பிரம்மாண்டம் எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்காது. பட் அடிக்குவேட்டாக நீங்கள் குறை சொல்லிட முடியாது இந்த ஸ்டீரிங்கை. இன்னும் கொஞ்சம் ஃபீட்பேக் பயங்கரமாக இருந்திருக்கலாம், பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தேவைக்கேற்ப எல்லாமே கரெக்டாக ஆப்டாக வந்து கேலிப்ரேட் பண்ணியிருக்காங்க kwid பொறுத்த வரைக்கும். சரி, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வாகனத்தில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிப்பாட்டிப்போம். ஓகேங்க, டன். ஐடலில் ஸ்லைட்டாக ரொம்ப ஸ்லைட்டாக அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு உள்ளே ஃபீல் ஆகுதுங்க. ஸோ வண்டியை ஓட்டி முடிச்சாச்சுங்க. ஃபைனலாக இந்த செல்லக்குட்டி Renault Kwid வாகனம் குட்டி ஹேட்ச் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக நம்மலாம் பேச முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் மேன்கான கார், ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் எடுக்கக்கூடிய ஒரு காருங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கம்ஃபர்ட் ஓரியன்டாக பார்க்க முடியும். ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது அடிக்குவேட்டாக இருக்கும். பின்னாடி வந்து தாராளமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, அடிக்குவேட்டாக இருக்கும். சஃபிஷியன்ட்டான ஒரு ஸ்பேஸ், அதாவது தேவைக்கேற்ப ஒரு 2 பேர் அடல்ட் உட்காந்துட்டு நடுவில் ஒரு குட்டி குழந்தை உட்காரலாம், அப்படி தான் ஸ்பேஸு. டிரைவபிலிட்டி கேட்டிங்கன்னா பவர் தேவைக்கேற்ப பவர் இருக்குது. அதே மாதிரி என்ஜினோட நாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக எனக்கு ஃபீல் ஆச்சு. மேபி டேம் பண்ணால் அதுவுமே சரியாயிரும். அடுத்து சஸ்பென்ஷன் வந்து கம்ஃபர்ட் ஓரியன்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஹேண்ட்லிங் கேரக்டர் வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு 90 100 போய் நீங்கள் கார்னரிங் பண்ணுறீங்க, 80 போய் கார்னரிங் பண்ணுறீங்கன்னா ஸ்லைட்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ரோல் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ பொறுமையாக போய் பொறுமையாக வரதுக்கு கண்டிப்பாக இந்த சஸ்பென்ஷன் உங்களுக்கு உதவும். பட் ஃபாஸ்ட்டாக போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவாது. பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லாவே பண்ணியிருக்காங்க, குறையில்லை. ப்ராக்ரஸிவான ஒரு பைட் தான் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா லோ கர்வ் பைட் அப்படின்றப்போ அடித்த உடனே நிப்பாட்டுற மாதிரி செஞ்சீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தோட ஸ்டெபிலிட்டி அது பாதிக்கும். ஸோ ESP கிக்கு நகரது எல்லாமே நல்லா இருக்கு. ஓவரால் ஆஸ் அ ப்ராடக்டாக பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா இருக்குமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா நான் இந்த வாகனத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஓகேவா இருக்குமா இல்லை அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பிஃபோர் that service காஸ்ட்டை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 3500 ரூபாய் வரைக்குமே வருங்க. வாரண்டி அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு 2 வருஷம் 50,000 கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. வீடியோ முடிச்சுக்கலாமா? ஸோ வீடியோ முடிக்கும் போது எப்போவுமே சொல்கிற விஷயம் தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சச்சர வேணாம், பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.